Hi hello வணக்கம் விவாஸ். நம்ம குயிக் லஞ்ச் பாக்ஸ் சீரீஸில் இன்றைக்கி வந்து Jeera Rice செய்ய போகிறோம். ஜீரா ரைஸுக்கு மூணே மூணு பொருள் தாங்க. ஜீரா, நெய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுதான், வேறு எதுவும் கிடையாது. இது பாருங்க, நெய் ஊற்றுறேன். நெய் காஞ்சிச்சு, ஜீரா போடுறேன், கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. சாதம் வடித்து ஆற வச்சுருக்கிறேங்க. இந்த ரைஸுக்கு தேவையான உப்பு போடுறேங்க. இந்த நெய்யில் வந்து நம்ம ஜீரகம் போட்டு பொரிக்கும் போது ஒரு அருமையான ஒரு வாசனை வருங்க. அந்த நெய் வாசனைக்கும் அந்த ஜீரக வாசனைக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இதில் நம்ம கொத்தமல்லி க கட் பண்ணி தூவிக்கலாம். Jeera Rice ரெடிங்க. இப்போ நம்ம க இதை டிஃபன் பாக்ஸில் கட்டிடுவோம். இதுக்கு சைட் டிஷ்ஷு நம்ம வந்து முட்டை வச்சு ஒரு கிரேவி செய்ய போகிறோம். Jeera Rice வந்து சட்டிலாக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு காரம் சாரமான ஒரு முட்டை கிரேவி பண்ண போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, ஜீரகம் போடுறேன், கொஞ்சோண்டு கடுகு போடுறேன். பொரிஞ்சிச்சு. கடுகும் ஜீரகமும் ஆனியன் போடுறேங்க. ஆனியன் வந்து சின்ன ஆனியன் தான், ரெண்டே ரெண்டு ஆனியன் போடுறேன். சின்ன சைஸாக எடுத்து ரெண்டு ஆனியன் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த கிரேவிக்கு வந்து ஆனியன் வந்து க கம்மியாக தான் போடணும், ஆனால் தக்காளி நிறைய போடணும். கருவேப்பிலை போடுறேங்க. ஆனியன் இந்த ஸ்டேஜ் வந்தோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போடுறேன்.
ரெண்டு தக்கா ரெண்டு ஆனியன் போட்டேன். அஞ்சு தக்காளியை வந்து பியூரிஃபை பண்ணி வச்சுருக்கிறேன். வேக வச்சு இதை வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறேன் ஆறு டன்னு. இப்போ இதை வந்து அந்த இஞ்சி பூண்டு வாசனை அடங்கின உடனே இதை ஊற்ற போகிறேன். இப்போ இதை ஊற்றிடுறேன். இதை வந்து நான் இப்போ இந்த முட்டை வச்சு பண்ணுற இந்த கிரேவியை நீங்கள் ராஜ்மா ஊற வச்சு அதை வேக வச்சு கூட நீங்கள் செய்யலாம். இது நான் குயிக்காக செய்யணுன்றதுக்காக முட்டை பண்ணுறேன். நீங்கள் வந்து இதை வந்து ராஜ்மா ஊற வச்சு இதே மெத்தடில் கிரேவி செய்யலாம். மஞ்சத்தூள் போடுறேங்க. ஒரு சின்ன ஸ்பூனில் கரம் மசாலா போடுறேங்க. தனி மிளகாத்தூள் சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். அது பாருங்க, ஐஸ்கிரீம் ஸ்பூன் தான் இது. இதில் போடுறேன். மல்லித்தூள் ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டேன். இப்போ இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். இதை Jeera Riceல வந்து காரம் எதுவும் இருக்காது. அந்த நெய் ஃப்ளேவரும் சீரகம் ஃப்ளேவரும் தான் இருக்கும். அதுக்கு வந்து இது மாதிரி ஒரு காரசாரமான ஒரு கிரேவி பண்ணால் அதுக்கு மேட்சாக இருக்கும். இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு போடுறேங்க. இந்த கிரேவிக்கு தேவையான தண்ணி ஊற்றுறேங்க. இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே நம்ம முட்டையை போடுவோம். பாருங்க, கிரேவி வந்து மிளகா மிளகாத்தூள் வாடை இதெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம பட்ரு போடுறோம். பட்ரு போடுறோம். ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றுறோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றிருக்கிறேன். அரை ஸ்பூன் பெப்பர் தூள் போடுறேங்க. நல்லா அருமையான ஸ்பைசியான ஒரு முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை முட்டை போட்டோம்னா முட்டை கிரேவி ஆகிடும். முட்டையை கீறி போடுறோம். முட்டையை நாலு சைடும் கீறிக்கங்க, அப்போ தான் அதுக்கு மசாலா ஏறும்.
ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றினோன்னா கொதிக்க விடக்கூடாதுங்க. ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான். நல்லா அருமையான ஸ்பைசியான ரிச்சான ஒரு முட்டை மசாலா ரெடி. இது வந்து இந்த ஜீரா ரைஸுக்கு கிரேவியோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பர் மேட்சிங்காக இருக்கும். அப்படி உங்களுக்கு முட்டை வேணான்னா நீங்கள் வெஜ்ஜாக இருந்தால் ராஜ்மா போட்டு செய்யலாம் இதே மெத்தடில். பட்டர் இல்லைன்னா நீங்கள் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் பட்டருக்கு பதில் நெய் ஊற்றுங்க. ஃப்ரெஷ் க்ரீமுக்கு பதில் ஒரு டம்ளர் பால் ஊற்றுங்க. பால் ஊற்றுனீங்கன்னா இதே இதே மாதிரி உங்களுக்கு வரும். ஆனால் பால் ஊற்றிட்டு கொதிக்க விடாதீங்க. கொதிக்க விடாமல் நீங்கள் அப்படியே பால் ஊற்றி சும்மா அப்படியே சூடானோன்னா ஆஃப் பண்ணிவிடுங்க.